ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா தமிழ் சினிமாவில் தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட மற்ற மொழி ஹீரோக்கள் தான் பார்க்க போகிறோம். ஒரு 10 ஹீரோக்கள் மட்டும் இந்த வீடியோவில் ஃபேமஸான ஹீரோக்கள் பார்க்க போகிறோம். அதிக தமிழ் ரசிகர் பட்டாளத்தை ஆட்டி படைத்த அந்த 10 ஹீரோக்கள் மற்ற மொழி ஹீரோக்கள் யார் அப்படின்றத பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம டாப் 10ல் பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா இயக்குனரும் மற்றும் நடிகருமான நம்ம கே பாக்யராஜ் அவர்கள் தான். பாக்யராஜ் அவர்கள் 80ஸ்ல மிக ஃபேமஸான ஒரு ஹீரோ, ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும். ரஜினி, கமல்ஹாசன் போல அதிக சம்பளமும் வந்து அந்த 80ஸ்ல வந்து வாங்கினவர் தான். அதுக்கும் மேலேயும் கூட வாங்கியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம் சில படங்கள்ல. இவர் 80s மட்டும் இல்லாமல் 90ஸ்லயும் ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஹீரோவாக தான் வந்து திகழ்ந்தார் கே பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜ் அவர்கள் பிரபல இயக்குனர் மற்றும் பிரபல ஹீரோ. இவரோட பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்மொழி தெலுங்கு தான். ஸோ அந்த கேஸ்ட் கீஸ்ட் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. பட் இவர் தெலுங்கு, ஆனால் வந்து இவர் தமிழில் நிறைய படங்கள் இயக்கி நிறைய படங்கள் ஹீரோவாக நடித்து ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஹீரோ அண்ட் பெஸ்ட் டேரக்டராக வந்து சாதிச்சவர் தான் நம்ம கே பாக்யராஜ் அவர்கள். ஸோ இவர் வந்து சுவர் இல்லாத சித்திரங்கள், சின்ன வீடு, அந்த 7 நாட்கள், முந்தானை முடிச்சு, அப்படியே 90ஸ்க்கு போனீங்கன்னா ருத்ரா, ராசுகுட்டி, சுந்தரகாண்டம், வீட்டில் விசேஷங்க, அதேமாரி ஒரு ஊரில் ராஜகுமாரி அப்படின்னு ஹிட் படங்களையும் வந்து 90ஸ்ல கொடுத்துருக்காரு. மொத்தத்தில் இவரை வந்து நம்ம தமிழ் ரசிகர்கள் நல்லாவே வந்து கொண்டாடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஹீரோ மற்றும் டேரக்டர். ஸோ அதனால தான் இவரை வந்து நான் சொல்லியிருக்கேன் 10வது இடத்துல. அண்ட் அடுத்தபடியாக டாப் 9ல் பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா நம்ம மறைந்த ஆக்டர் முரளி அவர்கள் தான். ஸோ முரளி அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட தாய்மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கிடையாது, கன்னடா. ஆனால் இவரோட ஆக்டிங்கு, இவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தா ஒரு தமிழர் போலேயே வந்து சூப்பராக வந்து நடிப்பார். நம்ம முரளி அவர்கள் 80ஸ்லேயே வந்து அறிமுகமானாலும் பெருசாக வந்து ஹிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு 80ஸ்ல இல்லை. ஆனால் 90ஸ்ல அந்த தொடக்கத்திலே வந்து புது வசந்தம் திரைப்படம் மூலியமாக மிகப்பெரிய ஒரு ஹிட்டை வந்து கொடுத்துட்டாரு. இதயம் முரளி அப்படின்னாலே வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ் 90ஸ்ல. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ரசிகர் பட்டாளத்தை வந்து ஸோ அதுவும் குடும்ப பாங்கான ரசிகர்கள் முரளி அவர்களுக்கு அதிகம்.
90
90ஸ்ல நல்ல ஒரு திரைப்பட அந்தஸ்துள்ள நட்சத்திர பிரபலமாக வந்து திகழ்ந்தவர் தான் நடிகர் முரளி அவர்கள். 2010ல் வந்து காலமாகிட்டாரு. ஸோ இப்போ வரைக்கும் இவர் இல்லை அப்படின்றது வந்து மக்களால் வந்து ஜீர்ணிக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு 90ஸ்ல நம்ம புது வசந்தம், அதேமாரி இதயம், காலமெல்லாம் காதல் வாழ்க, பொற்காலம், வெற்றி கொடிக்கட்டு அப்படின்னு பல படங்கள், ஆனந்தம், சமுத்திரம் உட்பட பல படங்கள் வந்து வெற்றி படங்களை வந்து கொடுத்துருக்காரு.
மறுபடியும்
சொல்றேன், இவர் தாய்மொழி கன்னடாவாக இருந்தாலும் தமிழ் ரசிகர்களால் வெகுவாக போற்றப்பட்டு ஒரு நல்ல அந்தஸ்துள்ள நடிகராக வந்து இருந்தவர் தான் நடிகர் முரளி அவர்கள் 90ஸ்ல.
அடுத்த
அடுத்ததாக டாப் 8ல பார்க்க போகிற நடிகர் யாருன்னா நடன புயல் பிரபுதேவா அவர்கள் தான். ஸோ பிரபுதேவா அனைத்து தரப்பு ரசிகர்களுக்கும் மிகவும் வந்து பிடித்த ஒரு ஹீரோ மற்றும் இயக்குனர் மற்றும் நடன ஆசிரியர். ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும். பிரபுதேவா அவர்களை ஒரு சிலவங்களுக்கு வந்து ஹீரோ அப்படின்னு தான் தெரியும், நடன புயல் அப்படின்னு தெரியும். ஆனால் வந்து இவர் மிகப்பெரிய ஒரு டேரக்டர் அப்படின்னு கண்டிப்பாக வந்து தெரியுமான்னு தெரியல. தமிழில் போக்கிரி, வில்லு, எங்கேயும் காதல், வெடி மாரிலாம் வந்து படத்தை இயக்கியிருக்காரு. அதேமாரி தெலுங்குலையும் பல படங்கள் வந்து இயக்கியிருக்காரு. ஹிந்தியில் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வசூல் சாதனை படத்தெல்லாம் வந்து இயக்கியிருக்காரு. பெரிய பெரிய ஹீரோலாம் வைத்து நம்ம பிரபுதேவா அவர்கள் அதிக சம்பளம் வாங்குற இயக்குநர்கள் பட்டியலில் நம்ம ஹிந்தியில் பிரபுதேவா அவர்கள் ஒருவர்னா ரொம்ப வந்து பெருமை. ஸோ பிரபுதேவா அப்படின்னாலே இவர் ஒரு கன்னடக்காரர், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். பெங்களூரை சார்ந்தவர், கன்னடக்காரங்க. ஸோ இவங்க நம்ம தமிழில் நிறையவே வந்து ஸோ நிறைய படங்களில் முதல் சாங்க்கு வந்து நிறைய வந்து நடனம் ஆடிருப்பார்.
இவர் பல படங்களில் வந்து ஹீரோவும் நடிச்சிருக்காரு, பிளாக் பஸ்டர் வந்து ஆகியிருக்கு. சினிமா அப்படின்னு எடுத்துட்டாலும் நிறைய செக்ஷன்ஸ் இருக்கும். Actor, producer, director, stunt director, அதேமாதிரி கோரியோகிராஃபர், சினிமாட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த செக்ஷன்ஸில் தமிழ் மட்டுமின்றி பேன் இந்திய ஃபேன் பேஸ் நிறைய ரசிகர் பட்டாளத்தில் பிரபுதேவா அவர்கள் மிக பிரபலமானவர், மிகவும் பிடித்தமானவர் அனைவருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பிரபுதேவா அப்படின்னு சொன்னாலே ஒரே வார்த்தை, இவர் வந்து வெறும் ஹீரோ மட்டும் கிடையாது, நடன புயல், அதேமாரி இயக்குனர், எந்த ஒரு துறையிலையும் இவர் வந்து ரசிகர் பட்டாளத்தை வந்து அனைத்து பேன் இந்தியா லெவலில் வந்து இவர் வச்சிருந்தாரு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நம்ம தமிழ் மட்டுமின்றி அனைத்து பேன் இந்தியா லெவலில் அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு லெஜெண்ட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் பிரபுதேவா அவர்கள். அதனால தான் எட்டாவது சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 7 ஏழாவது பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா நம்ம மைக் மோகன் அவர்கள் தான். மைக் மோகன் அல்லது வெள்ளி விழா நாயகன் மோகன் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். மோகன் அவர்கள் பொறுத்தவரை தாய்மொழி கன்னடம். ஸோ இவர் ஒரு கன்னடக்காரர், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இவர் தமிழில் மிகவும் ஒரு அந்தஸ்துள்ள ஒரு நட்சத்திர ஹீரோவா 80களின் காலகட்டத்தில் நல்லாவே வந்து திகழ்ந்தவர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பெருமை சேர்த்தவர் தமிழ் சினிமாவில் நம்ம மோகன் அவர்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம ரஜினி, கமல், கேப்டன் அப்படின்னு பல ஹீரோக்கள் படங்கள் வந்து வெற்றி படங்கள் இருந்தாலும் ஸோ அப்படி இப்படி சில படங்கள்லாம் வெள்ளி விழாவை காண வந்து மிஸ் ஆகிடும். ஆனால் மோகன் திரைப்படங்கள் அப்படி இல்லை. சில படங்கள் சுமாராக இருந்தாலும் மோகன் திரைப்படங்கள் வந்து அசால்ட்டாக வெள்ளி விழா மூவியாக வந்து அமையும். 175 நாட்கள் வரைக்கும் ஏதாவது திரையரங்கில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஸோ வெள்ளி விழாவுக்கு பெயர் போனவர் தான் வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள். அதனாலே வெள்ளி விழா நாயகன் அப்படின்னு வச்சுட்டாங்க நம்ம மோகன் அவர்களுக்கு. இவரோட திரைப்படங்கள் அதாவது அந்த 1980லேருந்து 1990க்குள்ள அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது ஒரு திரைப்படமாவது டெய்லி டெய்லி ஓடிட்டு இருக்கும் போல. அப்பேற்பட்ட திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. அதேமாதிரி வெள்ளி விழா மூவியாக அதிக திரைப்படங்கள் வந்து ஆகியிருக்குது. ஸோ அதனாலே இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ வந்து இருந்தார் 80s காலகட்டத்தில். இவருக்கு அதிக ரசிகர் பட்டாலுமே வந்து அந்த 80s காலகட்டத்தில் நம்ம தமிழ் ரசிகர் பட்டாளம் வந்து நிறைய பேர் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல பெயர் புகழ் கொண்ட நம்ம மோகன் அவர்கள் கொண்டாடப்பட்ட ஒரு ஹீரோ வந்து இருந்தார் 80ஸ்ல. பட் இவர் கொஞ்சம் இடைவேளை விட்டார், அப்படியே வந்து ஸோ இவர் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். 90s ஆரம்பத்துக்கு அப்புறம் பல ஆண்டு இடைவேளைக்கு பிறகு நம்ம மைக் மோகன் அவர்கள் ஹாரா அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் ஸோ ஒரு தனி ஹீரோவா, சோலோ ஹீரோவா வந்து ஸோ நடிச்சிருக்காரு. அந்த படம் டெலிவரி ஆகிட்டு இருக்கு. இந்த ஆண்டு வந்து ரிலீஸ் ஆகிடும். அதே போல தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து the greatest of all time திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து நடிக்கிறாரு. அதுவும் வில்லன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க வெங்கட் பிரபு இயக்கத்தில். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படங்கள்லாம் வெளியான பிறகு 80s காலகட்டம் போல நம்ம மோகன் அவர்கள் ஒரு ரவுண்டு வருவாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோகன் அவர்கள் 80ஸ்ல பார்த்த போலே அப்படியே அதே மாதிரியே ஒரு யங்காவும் நல்ல ஒரு ஃபிட்டாகவும் இருக்காரு நம்ம மோகன் அவர்கள். இவரோட நடிப்பு 2K கிட்ஸுக்கு பிடித்தால் கவர்ந்தால் கண்டிப்பாக 80s போல நல்ல ஒரு ரவுண்டு வருவார் 2024க்கு பிறகு. அண்ட் அடுத்தபடியாக டாப் 6ல பார்க்க போற ஹீரோ யாருன்னா நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் தான். ஸோ ஜெயம் ரவி அவர்கள் தமிழ் சினிமாவில் ஸோ வெகுவாக கவர்ந்த, அதுவும் பெண் ரசிகை அப்படின்னாலே வந்து ஜெயம் ரவி ரொம்பவே வந்து பிடிக்கும். நிறைய ரசிகர் பட்டாலும் Jayam, M Kumaran, something something, உனக்கும் எனக்கும், சந்தோஷ் சுப்பிரமணியத்திலிருந்து தனி ஒருவன், கோமாளி திரைப்படம் வரைக்கும் ஃபேன் பேஸ் உள்ள ஒரு ஹீரோ வந்து திகழ்ந்து வந்துட்டு இருக்கவர் தான் நம்ம ஜெயம் ரவி அவர்கள். ஸோ இவரோட திரைப்படங்கள் அப்படின்னாலே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் ஜெயம் ரவி அவர்கள் அவர் நடிக்கிற திரைப்படம் மூலியமாக. ஸோ ஜெயம் ரவி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், இவர் ஒரு தெலுங்குக்காரர் தான், நாயுடு. ஆனால் வந்து இவர் தமிழில் வந்து ரொம்பவே வந்து தமிழ் ரசிகர் பட்டாலுமே வந்து போற்றப்பட்டு ஒரு சிறந்த ஒரு நடிகராக வந்து உருவாக்கப்பட்டவர், உருவாக்கிட்டு இருக்கிறவர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சமீப காலமாக இவரோட திரைப்படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அகிலன், இறைவன், சைரன் போன்ற திரைப்படங்கள் சரியாக வந்து போகவே இல்லை, கொஞ்சம் வந்து நழுவிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் தமிழ் ரசிகர் பட்டாளத்தை ரொம்ப வந்து கவர்ந்து நிறைய ரசிகர்களை வந்து வைத்திருந்தவர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் ஜெயம் ரவி அவர்களை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், கம்பேக் வந்து கொடுப்பாரு, கண்டிப்பாக வந்து கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்து இன்னும் இருக்குது ஜெயம் ரவி அவர்களுக்கு. ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டு, நல்ல ஒரு ஃபீல்டு தமிழ் சினிமாவில். அண்ட் அடுத்தபடியாக டாப் 5ல பார்க்க போகிற ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தளபதி விஷால் அவர்கள் தான். விஷால் அவர்களோட பூர்வீகம், ஸோ அவர் வந்து ஒரு ரெட்டி, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். இவரும் ஒரு தெலுங்குக்காரர் தான். ஆனால் வந்து இவர் நடித்த படங்கள் எல்லாமே வந்து தமிழ் சினிமாவில் மட்டும்தான். வேணும்னா வந்து டப்பாகி போகும் தெலுங்கு மற்றும் அதர் லாங்குவேஜில். பட் இருந்தாலும் இவரும் வந்து ஒரு நிறைய தமிழ் ரசிகர் பட்டாளமே வந்து வைத்திருந்தவர். அதுவும் இப்போ விட்டுருங்க, இப்போ அனகொண்டா அப்படி இப்படிலாம் வந்து கலாய்க்கிறாங்க வச்சு. பட் இருந்தாலும் அந்த திமிரு, சண்டைக்கோழி, தாமிரபரணி அந்த டைம்லாம் வந்து நம்ம விஷால் அவர்களுக்கு மிகவும் அதிக ரசிகர் பட்டாலுமே நம்ம தமிழ் சினிமாவில் இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். விஷால் திரைப்படங்கள் அப்படின்னாலே பெரிய ஹீரோக்களோட திரைப்படங்கள் இன்னைக்கு போட்டி போட்டு இவர் தைரியமாக வந்து விடுவார். ஸோ உதாரணத்துக்கு நம்ம ரஜினியோட அண்ணாத்த, அதேமாரி விஷால் அவர் கூட எனிமி, விஜய் அவர் கூட போக்கிரினா விஷால் அவர் கூட தாமிரபரணி, அதே போல விஜய் அவர் கூட கத்தினா விஷால் அவர் கூட பூஜை, அஜித் அவர் கூட ஆரம்பம்னா விஷால் அவர் கூட பாண்டிய நாடு, விக்ரம் அவர் கூட ஐனா விஷால் கூட ஆம்பளை அப்படின்னு படங்கள்லாம் போட்டி போட்டு விட்டு படங்களும் வந்து ஹிட் அடிக்கும். அந்த அளவுக்கு நம்ம விஷால் அவர்கள் படங்களுக்கு இன்னமும் மார்க்கெட் இருக்கு. சமீப காலமாக தான் வந்து விஷால் அவர்கள் அப்படி இப்படின்னு கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காரு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ரீசெண்டாக போன வருஷம் மார்க் ஆண்டனி திரைப்படம் மூலியமா ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. இருந்தாலும் அதில் வந்து எஸ் ஜே சூர்யா தான் வந்து பேர் போனார். ஸோ விஷால் அவர்கள் இந்த திமிரு, சண்டைக்கோழி, தாமிரபரணி போல ஒரு சோலோவாக வந்து ஒரு திரைப்படம் வந்து நடிச்சு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்பேற்பட்ட ரசிகர் பட்டாலும் இன்னமும் ஓரளவு வந்து இருக்கு விஷால் அவர்களுக்கு. ஏதோ அப்படி இப்படி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாலுமே வந்து தமிழ் சினிமா வந்து வச்சிருந்த ஒரு விஷால் அவர்கள். இதை 100% வந்து உறுதியாக வந்து சொல்லுவேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 4ல பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். ஸோ அர்ஜுன் அவர்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இவர் வந்து நடிக்கிற படங்கள் வந்து தேசப்பற்று, போலீஸ் கதாபாத்திரம் அப்படி இப்படின்னு நம்ம தமிழ் சினிமாவில் வெகுவாக நிறைய ரசிகர்கள் வந்து ஸோ கவரப்பட்டாலும் இவரோட பூர்வீகம் தாய்மொழி கன்னடம். ஸோ இவரும் ஒரு கன்னடக்காரர் தான். பட் இவர் நடிக்கிற படங்கள்லாம் பார்த்தா இவர் ஒரு கன்னடக்காரர், இவர் ஒரு அதர் லாங்குவேஜ் அப்படின்னு வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஸோ மறந்துடுவாங்க. அப்படி ஒரு அழகாக வந்து ஈர்க்கும் விதமாக வந்து அருமையாக வந்து நடிப்பார் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். நான் முன்னாடி வந்து சொல்லிட்டேன். ஸோ நாட்டுப்பற்று, தேசப்பற்று அப்படின்னாலே வந்து அர்ஜுன் அவர்கள் தான் வந்து தமிழ் சினிமாவில் வந்து முதல்ல வந்து காணப்படுவார். ஏன்னா வந்து அவர் கையில் தேசிய கொடிலாம் வந்து பச்சை குத்தினவர். அதே போல் 80ஸ்ல அப்படி இப்படி ஆவுன்னு கத்தி சண்டை போட்டாலும் அர்ஜுன் அவர்கள் 90ஸ்ல அந்த சேவகன் திரைப்படத்துக்கு அப்புறம் ஜெய்ஹிந்த், ஜென்டில்மேன், கர்ணா, கோகுலம், ரோஜாவை கில்லாதே, பிரதாப், செங்கோட்டை, சுபாஷ், ஸோ சொல்லிட்டே போகலாம். முதல்வன், வானவில், வேதம், ரிதம் அப்படின்னு பல படங்கள் வந்து நடித்து நம்ம தமிழ் ரசிகர் பட்டாளத்தையே வந்து ஸோ உருவாக்குனவர் அப்படின்னு சொல்லலாம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவரோட ஹீரோ அப்படின்ற அந்தஸ்து மார்க்கெட் போனாலும் இவரோட அந்த ஃபிட்னஸ், இவரோட லுக்கு, இவரோட அந்த ஒரு ஹேர் ஸ்டைலுக்காகவே வந்து ரசிகர் பட்டாளம் வந்து இப்போ வந்து இருக்கு. அனைத்து ரசிகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே வந்து அர்ஜுன் அவர்களை ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ மார்க்கெட் இழந்தாலும் விஷால் அவர் கூட இரும்பு திரை, விஜய் அவர் கூட லியோ, அஜித் அவர் கூட மங்காத்தா, இப்போ விடாமுயற்சி அப்படின்னு ஹீரோவுக்கு இணையாக வந்து அருமையாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அந்த 80s 90ஸ்ல அந்த ரஜினி கமல் தவிர்த்து இன்னமும் வந்து ஏதோ ஓரளவு வந்து மேனேஜ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அர்ஜுன் அவர்கள் வந்து சொல்லலாம். அதேமாரி பல கோடி வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு இப்போதைக்கு தனி ரசிகர் பட்டாலும் ஓரளவு கொஞ்சம் இருந்தாலும் அனைத்து ஹீரோக்கள் ரசிகர்களுக்கும் பிடித்த ஒரு அருமையான ஒரு ஹீரோ, அருமையான ஒரு மனிதர் அப்படின்னா அர்ஜுன் அவர்களை வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அதனால தான் அர்ஜுன் அவர்களை நான்காவதாக வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 3ல பார்க்க போகிற hero ultimate star Ajith Kumar அவர்கள் தான். ஸோ அஜித் குமார் அவர்களோட பூர்வீகம் நிறைய பேர் வந்து மலையாளி அப்படி இப்படின்னு சொல்றீங்க. பட் அவரோட பேர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்னு போட்டிருக்கு. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், அஜித் குமார் அவர்கள் ஒரு தூய தமிழன் கிடையாது. பட் ஆனால் தமிழர்களால் போற்றப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞன், மிகச்சிறந்த ஒரு நடிகர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறேன். ஆரம்பத்தில் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தமிழ் சினிமாவில் ஒரு இடத்தை பிடிச்சவர் தான் அஜித் அவர்கள். பிறகு 2Kக்கு அப்புறம் அதிக ரசிகர் பட்டாளத்தை வந்து பிடிச்ச நம்பர் 1 நடிகராக வந்து அஜித் அவர்கள் வந்து திகழ்ந்தார். ரஜினி, கமல், விஜயை வந்து மிஞ்சிட்டாரு ஒரு காலகட்டத்தில் அந்த தினா படத்துக்கு பிறகு. பட் இருந்தாலும் கொஞ்சம் அஜித் அவர்கள் அப்படி இப்படி கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்தார் 2003 இந்த ஆஞ்சநேய படத்துக்கு பிறகும் சரி, ஏகன் அசல் படத்துக்கும் சரி. ஆனால் வந்து அஜித் அவர்களோட ரசிகர்கள் வந்து இவரை வந்து விடவே இல்லை. அஜித்தே வந்து ஸோ ரசிகர் பட்டாலுமே வேணாம், ஸோ சாதாரண ஒரு இதுவாக வந்து படத்தை பார்த்தா போதும் அப்படின்னு சொன்னாலும் அந்த மங்காத்தா படத்தோட ஓப்பனிங் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு பாருங்க 2011ல, வேற லெவல் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஓப்பனிங் எந்திரன் படத்துக்கு பிறகு இந்த மங்காத்தா படத்துக்கு வந்து கிடச்சிது. அப்போ ஒன்ஸ் அகைன் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு பெரிய ரசிகர் பட்டாளம் வைத்திருந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர் அப்படின்னு அஜித் குமார் அவர்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து மங்காத்தா திரைப்படத்தை வேற லெவல் ரசிகர் மத்தியிலும் சரி, அனைத்து தரப்பு ரசிகர் மத்தியிலும் சரி, குடும்ப ரசிகர் மத்தியிலும் சரி ரொம்பவே வந்து கொண்டாடப்பட்ட திரைப்படமாக வந்து மங்காத்தா திரைப்படம் வந்து அமைஞ்சது. கேங்ஸ்டர் திரைப்படமாக இருந்தாலும் குடும்ப ரசிகர்களும் வந்து அந்த திரைப்படத்தை வந்து ரொம்பவே வந்து ரசித்து வந்து பார்த்தாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து அவரோட ஹேர் ஸ்டைல் லுக்கும் சரி, அதாவது சால்ட் அண்ட் பெப்பர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் சரி, அவரோட வில்லனிப்ஸும் சரி, எல்லாத்தையும் வந்து கவர்ந்துட்டாரு அஜித் குமார் அவர்கள் மங்காத்தா திரைப்படம் மூலயமா. ஸோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அவரோட அந்த ஹேர் ஸ்டைல் மூலயமா தான் வந்து இன்னமும் நடிச்சிட்டு இருக்காரு. எந்த ஒரு கலரிங்கும் இல்லாமல், எந்த அளவுக்கு பெருசாக மேக்கப்பும் இல்லாமல் அப்படியே எப்படி இருக்கணும் அதே மாதிரியே வந்து நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் அஜித் குமார் அவர்கள். நிறைய பேர் அவரை வந்து ஆம கீம அப்படி இப்படின்னு வச்சு ஓட்டினாலும் கடைசியில் வந்து அஜித் படம் ரிலீஸ் ஆனாலே அவங்களே வந்து தியேட்டரில் வந்து பார்ப்பாங்க. அஜித் அவர்கள் இப்போ ஒரு சாதாரண மனுஷன் மாரி இருக்கிறதால தான் அவரோட ரசிகர்கள் இன்னமும் வந்து அவரை வந்து தலை மேலே வச்சு ஸோ ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக படங்கள் அஜித் அவர்கள் வருஷத்துக்கு 1 இல்லை 2வது நடித்தால் கண்டிப்பாக ரொம்ப வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், அஜித் அவர்கள் தூய தமிழ்காரர் கிடையாது. ஆனால் ரசிகர் பட்டாளம், அதிக ரசிகர் பட்டாளத்தை வந்து வைத்திருந்தவர். ரசிகர் மன்றமே வேணாம் அப்படின்னு சொன்னாலும் அதிக ரசிகர்களால் போற்றப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர், மிகச்சிறந்த ஒரு ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக அஜித் குமார் அவர்கள் வந்து சொல்லலாம். அண்ட் அடுத்தபடியாக டாப் 2ல பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஸோ பூர்வீகம் தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும் நாயுடு இருந்தாலும் இவர் தமிழ் சினிமாவில் எப்பேற்பட்ட ஒரு ஹீரோ, எப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்துள்ள ஒரு ஹீரோ, எப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்துள்ள ஒரு அரசியல்வாதி எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரியும். தான் சொந்தமாக உழைச்ச காசை வந்து ஏழை மக்களுக்காக மிகவும் வந்து வாரி கொடுக்கும் வள்ளல் எல்லாத்துக்குமே தெரியும். அதேமாரி ஷூட்டிங்கில் தான் என்ன சாப்பிட்றோனோ அதுதான் வந்து யார் யார் எங்கே எது கீழே இருக்காங்களோ அது வரைக்கும் வந்து நான் சாப்பிட்றதான் சாப்பிடணும் அப்படின்னு வந்து கட்டளை விட்ட ஒரு மாமனிதர். எப்படி வேணாலும் இவர் வந்து போற்றி பாடி புகழலாம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை.
ஸோ கண்டிப்பாக இவர் வந்து ஒரு தெலுங்குக்காரராக இருந்தாலும் அதிக ரசிகர் பட்டாலும் 80s 90ஸ்லேருந்து இப்போ அவர் இறப்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி போற்றி ஒரு சாமி மாரி வந்து கும்பிட்டுருக்காங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ரசிகர் பட்டாலும் படமே நடிக்கலனாலும் ஸோ இவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு அரசியல்வாதி அப்படின்ற ஒரு பேர் எடுத்தவர் தான். ஸோ இவரை ஒரு முதல்வராக ஆக்கலை அப்படின்னாலும் இவர் ஒரு நல்ல மனிதராக வந்து போற்றி பாடிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை. அப்பேற்பட்ட ரசிகர்கள், அப்பேற்பட்ட மக்களை வந்து ஸோ ரொம்ப வந்து ஈர்த்தவர் தான் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். ஸோ இவரை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேணாலும். ஸோ இதை வந்து மனப்பாடம்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை, நம்மளால் வந்து என்ன வருதோ அப்படியே வந்து ஸ்பீடாக வந்து பேசிகிட்டே போகலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கேப்டன் அவர்களோட தலைப்பை வந்து எடுத்தாலே அந்த அளவுக்கு நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நல்லதுதான் வந்து சொல்லியிருக்காரு, அதனால தான் சொல்கிறேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 1ல பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு super star, legend super star, Tamil cinema மட்டுமின்றி ஒரு பேன் இந்தியா சூப்பர் ஸ்டார், அதிக சம்பளமாகிற ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர்,
அந்தஸ்துக்கு மிகவும் பெயர் போனவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே போகலாம், பாராட்டி போயிட்டே இருக்கலாம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ஒரு கன்னடர், மராத்தியர் அப்படி இப்படி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இவர் ஒரு கன்னடக்காரர் தான், கண்டிப்பாக இதில் ஆட்சேபனே இல்லை. ஆனால் இவர் வந்து தமிழில் சூப்பர் ஸ்டார். ஸோ சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த ஒரு எழுத்துக்கு ஸோ அர்த்தம் எல்லாத்துக்கும் தெரியும் அந்த அளவு. ஸோ பிற மொழியாக இருந்தாலும் நம்ம தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் அப்படின்றது இருக்கிறது மிகச்சிறப்பு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு இடத்த நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு எந்த அளவுக்கு கடின உழைப்பு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு நினச்சி பாருங்க. 70ஸ்ல ஸோ பாலச்சந்திரா அவர்கள் ஸோ ஒரு சின்ன ஒரு ரோலில் வந்து அறிமுகப்படுத்தினாலும் அப்படி இப்படின்னு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் வில்லன் அப்படி இப்படி நடிச்சு ஸோ 80ஸ்ல எத்தனையோ கமர்ஷியல் திரைப்படங்கள்லாம் வந்து வெள்ளி விழா மூவியாக அமைஞ்சு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகி வசூல் ரீதியாக அதிக திரைப்படங்கள் வந்து ஸோ கல்லா கட்டி நம்பர் 1 பிளேஸை வந்து 80ஸ்லேயே வந்து பிடிச்சார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சிவாஜி கணேசன், கமலஹாசன் போன்ற நடிகர்கள் பல நடிகர்கள் வந்து கஷ்டப்பட்டு ஸோ நடிப்பில் வந்து ஸோ கவனம் செலுத்தி அப்படி இப்படி நடித்தாலும் இவருக்கு அப்படின்ற ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டைலு. அந்த ஸ்டைலு மட்டும்தான் கமர்ஷியல் படத்தில் அந்த ஸ்டைல் அப்படின்ற ஒரு எலிமெண்ட்டை ஸோ அழகாக வந்து பயன்படுத்தி ரசிகர்களை வெகுவாக வந்து கவர்ந்தார். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பு ரசிகர்களும் வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் ரசிகர் பட்டாலுமே வந்து ஸோ வைத்திருந்தவர் அப்படின்னு சொல்லலாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ இவர் வந்து 80s மட்டும் இல்லாமல் 90s, 2K, 2010 and now 2024 வரைக்கும் நம்பர் 1 சூப்பர் ஸ்டாராக வந்து வயசானாலும் ஸோ இன்னமும் வந்து பக்குவமாக வந்து நடித்து ரசிகர்கள் மத்தியில் வந்து நம்பர் 1 இடத்த வந்து பிடிச்சிருக்காரு அப்படின்னா வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சி பாருங்க. ஸோ யாருமே வந்து ரஜினி அவரோட எதிரில் வந்து நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து இவரோட கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இவரோட விவேகமும் இவருக்கு பின்னாடி வந்து ஒரு பக்கபலமாக வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்பர் 1 அப்படின்னு பார்த்தாலே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இனி மேலும் சரி இதுக்கப்புறமும் சரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போல ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகரை ஒவ்வொரு டிகேட்ஸுக்கும் ஸோ டிகேட்ஸ் அப்படின்னா வந்து ஒவ்வொரு 10 வருஷத்தை வந்து டிகேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 10 10 வருஷத்தில் எத்தனையோ நடிகர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு எதிரில் நின்னாலும் அப்படி இப்படின்னு ஸோ பல படங்கள் வந்து ஹிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து காணா போயிடுவாங்க. பட் சூப்பர் ஸ்டார் அப்படி கிடையாது.
எத்தனையோ படங்கள் வந்து நடிச்சிட்டும் இருக்காரு. தோல்விகள் சில பல இருந்தாலும் வெற்றிகள் பல பல அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதனால தான் இவர் வந்து 50 வருஷத்துக்கு மேலே வந்து ஹீரோவை வந்து நடிச்சிட்டு இருக்காரு. வேற லெவல் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நடிப்பார், நடிச்சிட்டு இருப்பாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் rajinikanth அவர்கள் இன்னும் எத்தனை படங்கள் ஹீரோவை நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா. அவங்களுக்கு பக்கபலமாக ரசிகர் பட்டாளம், தமிழ் ரசிகர் பட்டாளம் இன்னமும் வந்து இருக்கு. அதுதான் உண்மை. அது வந்து குழந்தைகள், அதாவது 2K கிட்ஸ்லேருந்து கூட நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ 60, 50, 40 வயசுலையும் கூட அதிக ரசிகர்கள் இருக்காங்க. அதை நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த அளவுக்கு இவர் டாப் பொசிஷனில் ஒரு டாப் சூப்பர் ஸ்டாராக பல வருஷமாக இருக்கிறாரு அப்படின்னா ரசிகர் பட்டாளமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்கிற ஒரு கண்டிப்பாக ஒரு டயலாக் தான் நிறைய பேட்டியில் சொல்லுவார், இவர் யானை கிடையாது குதிரை. ஸோ அதனால தான் வந்து இந்த அளவுக்கு நீண்ட காலமாக வந்து உழைச்சிட்டு இருக்காரு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை தவிர்த்து நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்பீங்க, எம்ஜிஆர் கிடையாதா, ஸோ விஜய் கிடையாதா, பிரசாந்த் கிடையாதா, அப்படி இப்படின்னு நிறைய பேர் சத்யராஜ் அப்படி இப்படின்னு கேட்பீங்க. பட் இதுக்கெல்லாம் வந்து தனியாக ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருந்தா ஸோ லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 10 நடிகர்கள் ஸோ மற்ற மொழி, அதாவது தாய்மொழி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தாய்மொழி வேறு, பட் தாய்மொழி அப்படின்னு நினைத்து இந்த தமிழ் மொழியில் வந்து நிறைய படங்களை வந்து நடித்து மார்க்கெட்டில் ஒரு உச்ச நட்சத்திரம் வந்து அந்தஸ்தை பிடிச்ச இந்த ஹீரோக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்த ஹீரோக்கள் இந்த 10 ஹீரோக்களில் யார் யார் அப்படின்றது சொல்லுங்கள். இவங்களோட கடின உழைப்பு எப்பேற்பட்ட ஒரு உழைப்பு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஸோ இதேமாரி மேலும் மேலும் பல வீடியோக்கள் வந்து நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது நம்ம சேனலை பார்த்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி கொஞ்சம் ஆதரவு பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம சேனலில் பெருசாக வந்து வியூஸ் அப்படின்றது வந்து பெருசாக போகவே மாட்டுது. பட் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னோட ஒரு கடின உழைப்பை நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ அந்த வீடியோக்கள் மூலியமாக சில பேருக்கு வந்து பிடிக்கலனாலும் பல பேருக்கு வந்து நம்ம வீடியோ வந்து பிடிக்கும். அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க. சில வீடியோ வந்து கிளிக் ஆகி நல்ல வியூஸ் வந்து போகும். அதேமாரி இந்த வீடியோ வந்து போகும் அப்படின்றத நம்புவோம். உங்களுக்கு வீடியோ வேறு ஏதாவது வீடியோ புதுசாக அப்லோட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணி ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். Thanks for வாட்சிங்.